இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12/1/2025 Dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு காலையில் கொடுத்தோம் இல்லையா, நம்ம ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் கொடுத்தோம். என்ன கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டாம் நம்பரும் நமக்கு அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்துச்சு. என்ன நம்பர் அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ரிசல்ட்டு 14 003, இது வந்து நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 85 603. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 87 231. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக அடிச்சிருக்க நம்பரு. இதை கால்குலேட் பண்ணும்போது நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கு 6க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். திரும்ப மூணாம் நம்பர் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து விழுந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்கிறோன்னா ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறையாவே வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடி இருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை தான் நமக்கு கிடச்சது, ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நமக்கு 6 மணி ஷோவுக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக 231ன்னு அடிச்சிட்டாங்க இல்லையா? அந்த 231க்கு நமக்கு மறுபடியும் பாருங்கள் மூணாம் நம்பர் தொடர்ந்து நமக்கு ஏற்றி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு வந்து 003 கொடுத்தாங்க, அதே மாதிரி 603 கொடுத்தாங்க, 231ன்னு கொடுத்தாங்க. அப்போ நமக்கு பேசிக்காக என்ன வருது அப்படின்னா திரும்ப வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் பேஸ்ட்டு நமக்கு திரும்ப வரணும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பேஸ்ட்டும் கொஞ்சம் திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பருங்கிறது நமக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து ரெண்டாம் நம்பருக்கு 9 நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா அது பெரிய நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு தான் எனக்கு கணக்கு வருது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர். ஏன்னா 2க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங், 9 6ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. நம்ம நேற்று கொடுத்துல பார்த்தீங்கன்னா நேற்று யாராவது பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் தான் கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுதான் வரும்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி மூணாம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதையும் நமக்கு வந்துருச்சு செமையாக. சரிங்களா? அது பேசிக்காக நம்ம கொடுத்த நம்பர் தான், அதனால தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து 2 3 231ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி 9 நம்பர் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 3க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மூணாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 5ஆம் நம்பர் வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா 9 5, அதாவது ரெண்டாம் நம்பருக்கு 9 நம்பர், அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 9 5 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு வந்து நாளைக்கு ரொம்ப 6 மணிக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர். யாராவது போர்டு கட்டுற இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் போர்டு கட்டுற அப்படின்னா கூட நீங்கள் எடுக்கலாம்.
போர்டு கட்டுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அதுதான் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது எல்லாம் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி மேபி வந்து ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா ரெண்டாம் நம்பர் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 957 அப்படிங்கிற number first priority. Second priority பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் வந்தால் ஆறாம் நம்பர் வரும். சரிங்களா? அது மேட்ச் பண்ணி அதே மாதிரி திரும்ப ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் திரும்ப ஒரு நம்பர் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். 2 அல்லது 1 இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் மேட்ச் பண்ணி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி இதுக்குள்ளேயான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு அது ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரும்ப ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி மூணாம் நம்பர் திரும்ப நமக்கு ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதையும் கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா 957 அப்படிங்கிற நம்பர் வரலாம். அப்படி இல்லைன்னா 623 இதுக்குள்ளேயும் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அதான் 6 மணி ஷோ பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் கிடைக்கிது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். 0 நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே 0 கொடுத்து 0 கொடுத்தாங்களா, அதே மாதிரி மூணாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுத்தாங்க. இப்போ மறுபடியும் நம்ம எடுத்தாங்கன்னா வந்தால் என்ன வரணும், 2 வரணும் இல்லை 3 வரணும். இந்த ரெண்டு நம்பருக்குள்ள ஏதோ ஒரு நம்பர் தான் மறுபடியும் நமக்கு ரிப்பீட்டட் நம்பரை வரக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். 9ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் இதுக்குள்ளே உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்முடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம 23 97ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக போகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோம்னா சி போர்டு பேஸ்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி வருது எனக்கு. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு 7ஆம் நம்பர் வந்து சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. ஆல்மோஸ்ட் நம்ம சி போர்டில் நீங்கள் 7ஆம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் தாங்க கிடைக்கிது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதனால் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 8 மணி ஷோ பொறுத்த வரைக்கும் 8 மணி ஷோ நம்ம கண்டு அடிச்சாங்கன்னா 71. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 77. சரிங்களா? 77 275. சரிங்களா? அதே மாதிரி வந்து 85 603. இதுதான் நமக்கு அடிச்சப்பட்ட நம்பர். இந்த நம்பரை கால்குலேட் பண்ணி தான் நம்ம 8 மணி ஷோ கொண்டு வரோம். 8 மணி ஷோவுக்கு நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இது அதை விட 6 மணி ஷோவோட 8 மணி ஷோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் 0 0 வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 0 பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்கணும்னா 6க்கு 0 அப்படிங்கிற நம்பர் கொடுக்கணும். ஏன்னா வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 603. அப்போ மறுபடியும் நம்ம 0ங்கிறது கண்டினியூவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ 0 வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6க்கு 0 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். பேசிக்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு இப்படி தான் காமிக்குது. உங்களுக்கு எதுவும் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்கணும்னா 0க்கு 6க்கு 3 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. மறுபடியும் மூணாம் நம்பர் கண்டினியூவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி 2 1 3ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? தொடர்ந்து மூணாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. அதே சேம் நம்பர் தான். இதுலேயே நம்ம என்ன சொல்றோம்னா ரெண்டாம் நம்பர் தொடர்ச்சியாக மறுபடியும் நம்ம என்ன சொல்கிறோம்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது மறுபடியும் நமக்கு இதில் கிடைக்கலாம். ஏன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து என்ன அடிச்சிருந்தாங்க, 231 231 தான் நமக்கு இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் இந்த நம்பர் திரும்ப திரும்ப நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டீரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வச்ச நம்பருக்குள்ளே வைக்காதான் உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். 231 2 இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 3 1 231க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கணக்கு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னொரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் 0 3 அப்படின்னு மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 0க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். ஏன்னா 0க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு 7க்கு 0ன்னு அடிச்சு 0க்கு 4ங்க கொஞ்சம் பெரிய நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்பயுமே கொடுத்தா ரெண்டு பேர், ஒரு நம்பர் பெரிய நம்பர், ஒரு நம்பர் சின்ன நம்பர் கொடுப்போம். பாருங்கள், 9வது நம்பர் பெருசாக கொடுத்துருக்கோம், 5ஆம் நம்பர் சிறுசு, 5ஆம் நம்பர் சிறுசாக கொடுத்து 7ஆம் நம்பர் பெருசாக கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பர் சிறுசாக கொடுத்து 6ஆம் நம்பரோட 6ஆம் நம்பர் பெருசாக கொடுத்து 6ஆம் நம்பரோட சின்ன நம்பர் வந்து பி போர்டில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் வந்து எங்கே கொடுத்துருக்கோம்? பி போர்டில், சி போர்டில் கொடுத்துருக்கோம். அதுவும் பெருசாக தான் கொடுத்துருக்கோம். அப்படி தான் ஆடுவாங்க எப்பயுமே. அதை கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 0 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான பேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 0க்கு 2 0க்கு 4 இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிறதுனால தான் ரெண்டு நம்பரையும் சேர்ந்த மாதிரி கொடுக்குறோம். சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. மறுபடியும் 3க்கு 1ன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? மேபி வந்து 3ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான், அதுதான் இங்கே வந்திருக்கு பாருங்கள். 3க்கு 1 தான் வந்திருக்கு. 3க்கு 1 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் 3க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு இதில் வருதான்றதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்துக்கங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு கணக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதே மாதிரி நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு 3 2 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோமா. அதே மாதிரி இதில் வந்து நம்ம மறுபடியும் 7 நம்பர் தான், 7 நம்பர் தான் இதுலேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரெண்டு போர்டுலையுமே சி போர்டில் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதில் 3ஆம் நம்பர், இதில் 1ஆம் நம்பர், அதில் 4ஆம் நம்பர், இதில் 5ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 0 3 அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப அந்த இதுக்கு இதுக்கு ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளேயே வந்து விழுந்துருந்து எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது. எனக்கு ஆல்மோஸ்ட் நம்ம என்ன 3 2 1 இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகலாம். 7 நம்பர் சேர்த்து தான் சொல்கிறேன். சரிங்களா? செமையாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும்னா 0 வரலாம், அவ்வளோதான். இதுக்கு மேலே வரக்கு வாய்ப்பு இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள்.